வைகுண்டா, மாடு போற வேகத்தை பாத்தியா?
ஏன் போகாது? வேதா பறக்கும்.
கத்தையா ரெண்டு கரும்பை வச்சு பாரு.
ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், ரெண்டு கரும்பு துண்டை எடுங்கடா.
இப்ப மாடு போற வேகத்தை பத்தியா?
காத்தால பறக்குது.
பறக்குதா இல்லையா பாடுறா. ஐ ஐ ஐ, ஐயோ, ஒரு மாடு படுத்துக்கிச்சுடா, தூக்குங்கடா.
வேணும்டா வேணும். வாயில்லா ஜீவனை போட்டு வளாசினிய.
இப்ப தூக்கு.
தூக்க வர்றீங்களா? அம்மா கூப்பிட்டுமா? எமோ எமோ.
அம்மாவை கூப்பிடுறான்டா, போய் கொஞ்சம் கை விடுறா.
ஆமாண்டா, வாடா, ஒரு கை குடுறா.
கட்டாயம் உனக்கு கை கொடுக்கத்தாண்டா போறோம்.
டேய், இது எதுக்குடா வாயில்லா ஜீவனை போட்டு கஷ்டப்படுத்தணும்? அழகு, நீ ஏன் கழுத்துல மாட்டி இழுத்துருடா, கொஞ்ச நேரத்துல அந்த கரும்பெல்லாம் தீந்துரும்.
சரிதான்டா.
எத்தனை வடிடா?
எதுக்கு? ஏனிக்கா?
கைலாசத்துக்கு.
கைலாசத்துக்கா?
டேய், கருப்பஞ்சாறு எத்தனை படி சேர்ந்திருக்குன்னு கேக்குறேன்.
ஓய், அதுவா 3 படிக்கு பஞ்சம் இல்ல. ஆமா, சாரோட சக்கையும் இல்ல சேர்ந்து உழுவுது.
உழுவுண்டா உழுவோம். நல்லவனோட பொல்லாதவனும் சேர்ந்திருக்கான் பாரு இந்த உலகத்துல.
அதனால தான்டா என் மகனையே மாடா கட்டி அடிக்கிறீங்க. பச்சை பிள்ளைய பாடுபட விட்டுட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிறீங்க. பாவி பசங்களா,
ஏண்டா முட்டாப்பல, முதல்லயே சொன்னேனே தூக்குடான்னு. அழகு கஷ்டப்படுறத பார்த்துட்டு சிரிக்கிறிய.
நான் எங்கடா சிரிச்சேன்? பண்றதையும் பண்ணிட்டு தப்ப என் தலை மேல போடுறியே.
போங்கடா, வேலை போய் பாருங்கடா. அழகு
ஏமா எமோ, ஐயோ முதுகுல இடிச்சான் இடிச்சான். ஏமா, இந்த இடத்துல கழுத்து இருக்குதா? அந்த இடம் காலியா இருக்கான்னு பாரு.
கணக்கு அந்த இடத்துலதான் இருக்குது.
இருக்கா?
உங்க அப்பா இருந்தா மாட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஏமா மாடு என்ன அடிக்குமா?
அட போடா, கரும்பால கந்தசாமின்னா ஊரே கை தூக்கண்டா.
ஏன் அப்பாவை அடிக்கவா?
கும்பிட அவ்வளவு மரியாதைன்னு.
ஆஹா,
பாவி மனுஷன் எவனோ ஒரு சாமியார் கனவுல வந்து கூப்பிட்டாருன்னு காஷாயத்தை கட்டிக்கிட்டு கிளம்பிட்டாரு.
என்னடா இது? ஏன் அப்பாவுக்கு வேட்டி சோக்கா இல்லையா?
அட போடா, வயித்தெரிச்ச கிளம்புறதுக்கு நீ ஒருத்தன் வந்து சேர்ந்த. சரி சரி வா, சோத்திங்க.
சரி சரி போ.
வைகுண்டா வாரேன், கைலாசம் போறேன்.
முதல்ல வீட்டுக்குள்ள போ.
அண்ட சராச்சரம் கண்டு அடுங்கிடும் அதிபயங்கரன் தென்திசை வேந்தன் ராஜராஜ யம தர்மராஜன் வருகிறார். வரார் வரார் வரார்.
சித்ராபுத்ரா, பிரபு, இன்றைய பூலோக உயிர்களின் பட்டியலை படித்துச் சொல். அமருங்கள் நாரத முனிவரே.
நாராயண.
ஏது சந்தோஷம் கரை புரண்டு ஓடுகிறதே?
நினைத்த காரியம் நிறைவேறிவிட்டால் சந்தோஷம்தானே ஏற்படும்.
என்னது நினைத்த காரியமா?
ஆம் காலதேவா, அகந்தை கொண்ட அழகி ரம்பை இப்போது எங்கிருக்கிறாள் தெரியுமா?
அவளுக்கு என்ன, இந்திரன் அன்பிற்கு பாத்திரமான சுந்தரி, இன்பமாக தேவதூதர்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருப்பாள். ஐராவதம், வஜ்ராயுதம், இதற்கு மேலாக இந்திரன் விரும்புவது ரம்பையத்தானே நாரதரே?
காலம் மாறிவிட்டது காலதேவா. ஆணவத்தால் யாருக்கும் அடிபணியாமல் இருந்த ரம்பை அகந்தைக்குரிய தண்டனையை அடைந்து விட்டாள். ரம்பையின் கர்ப்பபங்கம் நிறைவேறிவிட்டது. நாரதனால் முடியாது என்று சொன்னாயே, அது முடிந்து விட்டது.
கனவு கண்டீரா முனிவரே?
கனவா? நாரதனை அலட்சியம் செய்தவர்களை அவன் விட்டதில்லை. எந்த இந்திரனால் ரம்பை பாராட்டப்பட்டாலோ அதே இந்திரனாக்கப்பட்டு யமுனா நதி தீரத்தில் கற்சிலையாக நிற்கிறாள்.
என்ன கற்சிலையாகவா?
ஆமா, என்ன எப்படி வந்தது?
நீங்க
பாத்துட்டு ஒண்ணுமே கிடையாது, வெறியடமாவே இருந்துச்சு.
யாருங்க அது அழகா இருக்கு.
ரொம்ப லட்சணமா இருக்கு.
ஆஹா, யாரும் சிற்பியோட இவ்வளவு செதுக்க முடியாதுங்க.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
இவ்வளவு நல்லா இருக்குதே.
பேஷ் பேஷ்.
ஆஹா, என்ன அழகு, என்ன தேஜஸ், என்ன இது
அண்ணே, எப்படி வந்த நீ? அடாடாடா, என்ன அழகா இருக்கு, என்ன பாத்தியானே.
நேத்தெல்லாம் காணும். ஆஹா, கோபுரத்து பொம்மையாட்டம் குல்லுதே உன் அழகு. இது தொடாத, ஐயோ கூசுது. ஏம்மா எம்மாடியோ பாருமா. ஐயோ கைய தொடாத தொடாதன்னா. ஐயோ ஐயோ சுத்திரியா, மயக்கம் வருது, மயக்கம்.
அழகு அழகு, என்னடா இது?
அட போமா, காரியத்தை கெடுத்து விட்டிய. நீ என்ன பொம்பளை நீ? அவளு நானும் சேர்ந்து கைய பிடிச்சி சுத்திக்கிட்டே இருந்தா கெடுத்து விட்டிய. ஏம்மா நீ இங்கே நில்லு, அவங்க காத்துக்கிட்டு இருப்பா. கிணவுல போய் ரெண்டு சுத்தி சுத்திட்டு வரேன்.
அழகு, எழுந்துடுடா.
ஐயோ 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 ஐயோ,
யாரா கனவுல வந்தது?
உன் பாட்டி
காளியா? கையில சூலம் இருந்ததா?
ஐயோ, நீ என்னம்மா நீ பக்கத்து வீட்டு அக்கால சொல்றியே? கையில சூழ இருந்தா கைய பிடிச்சி சுத்திக்கிட்டு இருப்பாங்களாக்கும்.
தாயே,
ஐயோ, நீ பேசாம போய் சாயே.
தாயே, என் பிள்ளைய பயமுறுத்தாதே. வாயதிரடா கண்ணு, 90டா.
தின்னுகிட்டே தான் இருக்கிறேன்.
ஆஹா, என் கண்ணே, கனிரசமே.
என்னது கனி ரசமா?
கனிரசம் அல்ல, காயாத கானகத்திலே கண்டெடுத்த என் கல்கண்டே.
அப்படியா கல்கண்டும் நீயும்.
கல்கண்டும் அல்ல, கைலாசத்திலே பறக்கும் கருவண்டு, பூலோகத்திலே பறக்கும் என் பொவ்வண்டு.
என்னடா அழகு முத்திருச்சா?
முத்தவும் இல்லை, முடியவும் இல்லை. ஆஹா, அவ கத்தி போல கண்ணும், அத்தி போல நிறமும், சுத்தி போல நாக்கும், கொத்தி பாயும் மூக்கும், மெழுகு வத்தி போல விரலும், ஊது வத்தி போல கூந்தலும். ஆஹா வைகுண்டம், அவ அழக பத்தி உங்ககிட்ட நான் எப்படியடா சொல்லுவேன்? உரலை போல இடையும், ஓநாய் போல நடையும், சாக்க போல உடையும், சல்லடை போல சடையும்.
அடடாடாடா அழகு, ஏண்டா இப்படி யானே?
நான் ஆனை இல்லடா, அவ முன்னால பூனை ஆயிட்டேன். உடனே என்ன சுத்துனா, நான் கத்துனேன். அவ சுழண்டா, நான் மிரண்டேன். என் கைய பிடிச்சி இழுத்தா, நான் முழிச்சுக்கிட்டேன்டா.
அவ யார்? அவ
அவதான்டா ஒரு ராசகுமாரி,
ராசகுமாரியா? அவ ஏடா இங்க வந்தா?
என் கனவுல வந்தாடா.
உன் கனவுல வந்தாளா?
ஆமாண்டா.
நேத்து உன் கனவுல வந்திருக்கா, முந்தா நாள் ஆத்தங்கரைக்கு வந்திருந்தா.
அப்படியா? பத்திரமாத்து தங்க மாதிரி இருந்தாளா?
ஒத்த நாடி உனக்கேத்த ஜோடி.
அவளே தாண்டா, அவளே தாண்டா. டேய், அவளை நீங்க எப்படிடா பாத்தீங்க?
ஆத்தாங்கரையில அழகே சொப்பனத்துல வந்த சுந்தரி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாடா நதிக்கரையில.
பொய்
இல்ல மெய்யி.
அப்படியா? அப்படின்னா அவளை எனக்கு காட்டுடா.
டேய், நீ வந்து நம்ம பிள்ளையார் கோயில்ல நில்லு, நாங்க வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போறோம்.
ஐயா, நான் இப்போ போய் புதுசா பட்டு சட்டை போட்டுட்டு வரேன்.
விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சுடா.
என்ன கண்ணா பூச்சியா?
அழகு பையனோட காதல் பைத்தியத்தை வச்சு இப்போ ஒரு விளையாட்டு.
என்ன என்ன என்ன
அந்த சிலைய இதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடலாம்.
என்ன சிலைய போய் கல்யாணம் பண்றதா? என்னடா இது?
பின்ன முகர கட்டி சிங்கார பொண்ணா கிடப்பா. பாடா வேண்டிய ஏற்பாடு செய்யலாம்.